கர்ம பலன்களை, அதாவது ப்ரெசண்ட்டில் இப்போ கர்மாக்களை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பரிகாரம் சொல்லுவாங்க? பூஜை பண்ணணும், வழிபாடு பண்ணணும், இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலில் போயிட்டு அங்கே குளத்தில் குளிக்கணும், இந்த பரிகார பூஜையெல்லாம் செய்யணும், முன்னோர்களை வழிபடணும், குலதெய்வ கோயிலுக்கு போகணும், தானம் செய்யணும், தர்மம் செய்யணும், அந்த மாதிரி நிறைய காரணங்களை படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், நிறைய பேரும் சொல்கிறீங்க. நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, ப்ரெசன்ட் கர்மா, அதாவது இந்த ஜென்ம கர்மாக்கள்னால் என்ன, அதை எப்படி கிளியர் பண்ணணுங்கிற சொல்யூஷனை நான் சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதாங்க கர்மா. கர்மாக்கள் நம்மளால், நம்ம மனதினால் நம்ம தான் உருவாக்குறோம். அதை நீங்கள் வெளியில் வரணும்னு சொன்னீங்கன்னா, அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னாங்க, கர்மா. நிறைய பேர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறீங்க, சார் கர்மான்னா என்ன? நிறைய உள்ள இன்டெப்த்தாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கர்மான்னா என்னன்னாங்க, வினை பயன். ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு டிக்ளேர் பண்ண விரும்புகிறேன். நான் அந்த கர்மாவை பற்றி, அந்த வினை பயனை பற்றி நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற கருத்துக்களை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதில் உங்களுக்கு ஒரு மாற்று கருத்துக்கள், மாற்று சிந்தனைகள் கட்டாயம் இருக்கலாம். அந்த மாதிரி சிந்தனைகள், மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன், நானும் உங்ககிட்ட இருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். ஏதாவது உங்கள் கருத்துக்கள், இந்த வீடியோவில் ஒரு சில சந்தேகங்கள், இல்லை உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க, சார்ஜஸ் கிடையாது. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. கர்மான்னா வினை பயன். இந்த இடத்துல தலைவிதி, தலையெழுத்து அப்படின்ட்டு இருக்கு. அது இந்த இடத்துல உள்ளே கொண்டு வராதிங்க, அது ஒரு வேறு டாபிக். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் சிறப்பாக பேசலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்மா. கர்மான்னா வினை பயன். அதாவது கர்மானா நான் படித்தது, கேட்டது, முன்னோர்கள் சொன்னது பலது, அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதை சொல்லிவிட்டு என்னோடய புரிதல் தன்மை என்னங்கிறத நான் இந்த இடத்துல டிக்ளேர் பண்ணுறேன். அதாவது கர்மான்னாங்க, ஒரு முன் ஜென்மத்தில் சில பயன்கள், நம்ம சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுருப்போம், அதை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணும். இப்போ நம்ம நல்லதே செஞ்சால் கூட நல்லா நோட் பண்ணிக்கங்க, சில ஒரு வருத்தங்கள், வேதனைகள், சில அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம லைஃப்பில் வந்ததுன்னா அது முன்ஜென்ம கர்ம பலன்களை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அதனால் இந்த ஜென்மத்தில் நம்ம நல்ல விஷயங்களை, சிறப்பான விஷயங்களை செஞ்சோன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம சில சிறப்பு குறைவான விஷயங்கள், அந்த கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டியது இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டுங்களா? அதாவது முன்ஜென்ம கர்ம பலன்களை இப்போ இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்கணும். இப்போ நம்ம நல்லது செஞ்சிட்டா அடுத்த ஜென்மத்தில் நமக்கு அந்த கர்ம பலன்கள் இருக்காது. இல்லை நீங்கள் இப்போவும் கெடுதலான சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சால் இதை அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் கழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கர்ம பலன்களை பற்றி, இந்த கர்ம வினை பயன்களை பற்றி நிறைய டாக் இருக்குது. நிறைய நான் படித்ததுலேயும் அப்படி தான் நான் உணர்ந்தேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கர்மான்னா என்ன அப்படிங்கிறத சிறப்பாக உள்ளே போகலாங்க. போன ஜென்மம் அப்போ நான் என்ன செஞ்சேன், என்ன கர்ம வினைகள், என்ன வினை பயன் எனக்கு தெரியாதுங்க. உங்களுக்கு எதாவது தெரியுமா? ஸோ எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு போன ஜென்மத்தில் என்னன்னு எனக்கு தெரியாது, அதனால் அதை டெலீட் பண்ணிடலாம். அந்த கர்ம வினை பயன்கள் பற்றி எனக்கு தேவையில்லை. அடுத்த ஜென்மத்தில் சார் போன ஜென்மமே எனக்கு தெரியலன்னு சொல்கிறேன், அடுத்த ஜென்மத்தில் சுத்தமாக தெரியாது. அப்போது அந்த வினை பயன்கள் பற்றி நமக்கு தேவையில்லை, அதையும் தள்ளி வைங்க. சிம்பிளாக முடிஞ்சா? அப்போ போன ஜென்மத்தில் கர்ம வினைகள் கர்ம பயன்கள் சிறப்பாக இருக்கிறேன்னா சிறப்பு இல்லையோ எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எப்படி இருந்தேன்னு தெரியாது, அதை நான் அனுபவிக்கணுங்கிற கேள்விக்கே நான் வரல, எனக்கு அது தெரியாது, அது வேண்டாம். அடுத்த ஜென்மத்தை பற்றி சுத்தமாக தெரியாது, அதையும் தள்ளி வச்சுருங்க. இந்த ஜென்மத்தில் கர்மா இருக்கா? 100% இருக்குது. ஸோ அந்த கர்மான்னா என்ன, இந்த ஜென்மத்தில் கர்மான்னா என்ன, அதை என்ன செஞ்சால் அதில் தட்டி தூக்கலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோனுடைய தொகுப்பு. என்ன சொல்லுவாங்கன்னாங்க, கர்ம பலன்களை, அதாவது ப்ரெசண்ட்டில் இப்போ கர்மாக்களை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பரிகாரம் சொல்லுவாங்க? பூஜை பண்ணணும், வழிபாடு பண்ணணும், இந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலில் போயிட்டு அங்கே குளத்தில் குளிக்கணும், இந்த பரிகார பூஜையெல்லாம் செய்யணும், முன்னோர்களை வழிபடணும், குலதெய்வ கோயிலுக்கு போகணும், தானம் செய்யணும், தர்மம் செய்யணும், அந்த மாதிரி நிறைய காரணங்களை படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், நிறைய பேரும் சொல்கிறீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரெசண்ட் இந்த ஜென்மத்தில் இருக்கிற கர்மா கழியணுன்னா நான் சொன்ன இந்த தேவைகள் பயன்படுமா பயன்படாதாங்கிறத உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, ப்ரெசண்ட் கர்மா, அதாவது இந்த ஜென்ம கர்மாக்கள்னால் என்ன, அதை எப்படி கிளியர் பண்ணணுங்கிற சொல்யூஷனை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பூஜை, வழிபாடு, பரிகாரமெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிறத உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை தெரிஞ்சுக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன். இப்போ சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கேட்சிவாக இருக்கும். ஒரு கணவன் ஒரு மனைவி, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது சில காலகட்டங்களில். வரும்பொழுது இந்த கணவன் என்ன நினைக்கிறான், அவங்கள மாற்ற நினைக்கிறான், அவங்க இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த மனைவி என்ன நினைக்கிறாங்க, என் கணவர் இப்படியெல்லாம் இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. புரியுதுங்களா? இதுதானே ரியாலிட்டி, புரியுதுங்களா? அப்போது ஒரு கணவன் என் மனைவி இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த செயல்பாடுகளை செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஒரு மனைவி என் கணவர் இப்படியெல்லாம் இருக்கணும், இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. ஸோ இப்படியெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க.
அதனால தான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ என்ன, எதனால் இது நடக்குது? நீங்கள் லவ் பண்ணியிருக்கலாம், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இல்லை அரேஞ்சு மேரேஜாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த இஷ்யூஸ்லாம் வருது. ஏன் வருது? எதனால் வருது? காரணம் அன்பின் வெளிப்பாடு குறைவாக இருக்குது. இப்போ புரியுதுங்களா? புரியுதுங்களா? புரியலைங்களா? அதாவது ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு அந்த அன்பு இருந்ததுன்னா இது இப்படி இருக்கணும், அது அப்படி இருக்கணும், இப்படி செய்யலை அப்படி செய்யலை அப்படிங்கிற கேள்வி அங்கே வராது. புரியுதுங்களா? நம்ம அவங்களை இப்படி மாற்றணும், இவங்களை இப்படி மாறணும் அப்படிங்கிற செயல்பாடுகள் வராது. நான் ஒரு உதாரணம் தாங்க சொல்கிறேன். ஒரு கணவன் மனைவி உறவு முறையில் ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். நீங்கள் மற்ற சூழ்நிலைகளை, ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு வேலையாகட்டும், ஒரு படிப்பு விஷயமாகட்டும், ஒரு கல்யாண விஷயமாகட்டும், ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறது, எந்த விஷயத்துக்கு வேணால் இதை பொருத்தி பாருங்கள். நம்ம நினச்சது அங்கே இல்லை, அதனால் நமக்கு சில டார்ச்சர், சில வலிகள், சில வேதனைகளை நம்ம என்ஜாய் பண்ணுறோம், அதை அனுபவிக்கிறோம். இதுதாங்க கர்மா. இப்போ புரியுதுங்களா? அப்போ கர்மான்னா என்னன்னு தெரிஞ்சதுங்களா? நம்ம நினச்ச மாதிரி அவங்க இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கலைங்கும் பொழுது சில வேதனைகள், சில டார்ச்சர்கள், வலிகள், அதனால் ஒரு அவமானங்கள் எல்லாமே நடக்குது. அதை நீங்கள் அனுபவிக்கணும். இதுக்கு பேர் தான் ப்ரெசன்ட் கர்மா. இல்லை இன்னொரு பேரும் சொல்லலாம், இதெல்லாம் நம்மளோட இந்த ஜென்மத்து கர்மா. நம்ம நினச்சது ஆப்போசிட்டில் நடக்கலை, அதை மாற்ற நம்ம முயற்சி செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது அதனால் என்ன பாதிப்புகள் வந்தாலும் அது கர்மா, அதை நம்ம அனுபவிச்சே ஆகணும். இது எதனால் நடக்குதுன்னா அன்பின் குறைபாடுகள், லேக் ஆஃப் லவ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது புரிஞ்சிட்டிங்களா? இப்போ அடுத்தது நம்மளோட லைஃப் பீரியட் என்னங்க? ஒரு 85 வருஷம் வாழ்வோமா? ஒரு 85 வருஷம் வாழ்கிறோன்னா அதில் பார்த்தீங்கன்னா பாதி நாள் நம்மளோட தூக்கம். 40 வருஷம்தான் லைஃப் பீரியட். அந்த 40 வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 15 வருஷம், 20 வருஷம், ஒரு 25 வருஷம் நமக்கு என்னென்ன தெரியாது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. கடைசியில் ஒரு 10 வருஷம் நம்மளால் கரெக்டாகவே நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. இதுதான் லைஃப் ஸ்டைல். அப்போ நம்ம சாலிடாக நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷம், அதிகபட்சம் ஒரு 15 வருஷம்தான் நம்ம லைஃப்பையே வாழ முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நம்ம என்னமோ இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி, இது அப்படி இருக்கணும், அவன் இப்படி செய்யணும், இவன் இப்படி செய்யணும், இந்த வேலை இப்படி செய்யணும், இந்த பணம் இந்த இடத்துலேருந்து வரணும், இந்த ப்ராப்பர்ட்டி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பல விதமான டைமென்ஷனில் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நம்ம எதிர்பார்க்குறோம், மாற்றணும்னு நினைக்கிறோம், குறைகளை கண்டுபிடிக்கிறோம். அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது என்னென்ன டார்ச்சர் ஆகுதோ, ஒரு எதிர்மறையான விளைவுகள் இல்லை அதனால் ஒரு வலிகள், வேதனைகளை நம்ம அனுபவிக்கணும். இதுக்கு பேர் தாங்க கர்மா. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கர்மா இல்லாமல் இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? இது புரிதல் தன்மைக்காக உங்களுக்கு வரேன். அதாவது நம்மளோட லைஃப் ஸ்பேனுங்கிறது ரொம்ப கம்மிங்கிறதுக்காக தான் இந்த உதாரணத்தை சொன்னேன். அப்போது ரொம்ப கம்மியான லைஃப் ஸ்பேனு, ரொம்ப ரொம்ப டெம்பரரியானதுன்னு இந்த புரிதல் தன்மை இல்லாமல் எதுக்காகங்க நீங்கள் அந்த அன்பு குறைவுனால எதுக்காக அந்த கர்மாக்களை நம்ம என்ஜாய் பண்ணணும், ஏன் அனுபவிக்கணும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். புரியுதுங்களா? கொஞ்சம் இருக்கிற காலத்தில் கொஞ்சம் அந்த அன்பின் வெளிப்பாடை கருணையாக நீங்கள் செயல்பட்டா, அன்பு வேற கருணை வேற, அந்த வித்தியாசம் நமக்கு தெரியாதனால தான் இந்த காலகட்டத்தில் ப்ரெசண்ட்டில் நடக்கிற கர்மாக்களை நம்ம அனுபவிக்கிறோம். யார்கிட்ட கேளுங்களேன், ஐயோ என் பையன் இப்படி இருக்கிறான், என் பொண்ணு இப்படி இருக்குது, என் மருமக இப்படி இருக்கிறா, நான் பிஸ்னஸில் இப்படி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த நிகழ்வுகளில் நடந்த கர்மாக்களை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நீங்கள் அனுபவிச்சுட்டே இருக்கிறீங்க. இதுதாங்க கர்மா. அதனால் வருத்தங்கள், வேதனைகள், டார்ச்சர்கள், துக்கங்கள், வலிகள், மன உளைச்சல் இருக்குங்களா? இந்த சில பேர் செத்து கூட போகிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலைக்கு காரணம் ப்ரெசண்ட் கர்மாவை நமக்கு அப்சர்வ் பண்ண முடியுது, அதை ஹேண்டில் பண்ண தெரியல. இப்போ இதுலேருந்து நான் வெளியில் வரணும். இப்போ கர்மானா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. இது என்னோட புரிதல் தன்மை. ஸோ என்னோட புரிதல் தன்மையில் கர்மாங்கிறது நம்ம எது மற்றவங்க எப்படி இருக்கணும், இல்லை எப்படி இருந்தால் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேனோ, இல்லை மற்றவர்கள் செயலை நான் இப்படியெல்லாம் மாற்றணும்னு நினைக்கும் பொழுது அந்த கர்மாக்கள் மற்றவர்கள்னாலேயோ இல்லை நம்மளாலேயோ நம்மளே உருவாக்கிக்கிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிங்க. இதுக்கு காரணம் அன்பின் வெளிப்பாடு இல்லை காதலின் வெளிப்பாடு குறைவாக இருக்கிறது தான் காரணம். ஸோ அந்த அன்பின் வெளிப்பாடை அதிகம் செஞ்சால் இந்த கர்மாக்களிலிருந்து, இப்போ ப்ரெசன்ட் கர்மாவிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். எப்படி சார் நான் செய்கிறது? அன்புக்கும் கருணைக்கும் வித்தியாசம் நமக்கு தெரியல. அன்புன்னு என்ன தெரியுங்களா? நான் இதை செய்கிறேன், நான் ஒரு அன்பு கொடுக்குறேன், நீ எனக்கு இதை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தா அன்பு. ஒரு கணவன் நான் இதெல்லாம் செய்கிறேன், மனைவி இது கூட பண்ணக்கூடாதா அப்படின்னா அது அன்பு. அதாவது எதிர்பார்ப்பு. நான் அன்பு வைக்கிறேன், அன்பு கொடுக்குறேன், நீ எனக்கு கொடு, இது ஒரு பிஸ்னஸ். ஆனால் எல்லாரும் அன்பை இப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க. இது அன்பு அல்ல. கருணைன்னு என்ன தெரியுங்களா? நான் இதை செய்கிறேன், ஏதாவது ஒரு ஆப்போசிட்லேருந்து ஒரு சூழ்நிலை நடக்குது அப்படின்னா சரி என்னன்னு தெரியல, ஏதோ இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி இதை ஏற்படுத்துது, சரி பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் ஏற்றுக்கிறது தான் கருணை. இப்போ வித்தியாசம் புரியுதுங்களா? ஸோ நீங்கள் கருணையாக செயல்பட்டால் உங்களை சுற்றி பல நபர்கள் இருக்காங்க, பல உறவு முறைகள் இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, வீட்டில் பல உறவு முறைகள் இருக்காங்க. அந்த உறவு முறைகளோடு நீங்கள் செயல்படுத்தும் பொழுது, இல்லை ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஏதாவது ஒன்று நடக்குதுங்கும் பொழுது சரி ஓகே, நீங்கள் கருணையோடு செயல்படுங்க. எப்படி செயல்படலாம்? சரி ஓகே, நான் இது நடக்கணும்னு நான் நினச்சேன், பட் ஏதோ இந்த இறைவன் இல்லை இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துறதுக்காக இந்த சூழ்நிலையை நமக்கு கொடுத்துருக்கிறாரு, சரி ஓகே, அடுத்தது நான் என்ன செய்யலாம் அப்படின்னீங்கன்னா அந்த கர்மாக்களை நம்ம ஈர்க்க மாட்டோம். இப்போ புரியுதுங்களா? மனைவி இப்படியெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க, பரவாயில்ல, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் அப்படி இருக்குது, சரி பரவாயில்ல, ஏதோ இறைவன் நமக்கு இந்த மூலமாக மனைவியின் மூலமாக எதையோ ஒன்று உணர்த்துறாங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் அன்பு அங்கே இருக்கும், உங்கள் கருணை அங்கே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த வலிகள், வேதனைகள், துக்கங்களை நம்ம அனுபவிக்க வேண்டியதில்லை. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தாங்க கர்மா. கர்மாக்கள் நம்மளால், நம்ம மனதினால் நம்ம தான் உருவாக்குறோம். அதை நீங்கள் வெளியில் வரணும்னு சொன்னீங்கன்னா கருணையோடு நீங்கள் செயல்பட்டால் இந்த கர்மாக்களிலிருந்து வெளியில் வந்துடலாம். இது என்னோட புரிதல் தன்மை. ஓகேங்களா? உங்களோட கருத்துக்கள் வேறு ஏதாவது இருந்ததுன்னா சிறப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னோடய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. நானும் கர்மாக்களை பற்றி புரிஞ்சிக்க முயற்சி செய்கிறேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கர்மாக்கள் அப்படின்னா இதுதாங்க. ஸோ எந்த ஒரு செயல் மற்றவர்களோடவோ இல்லை நீங்கள் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை பயணம்ங்கிறது ரொம்ப டெம்பரரிங்கிறத ஒரு கன்க்ளூட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சிக்குங்க. நம்ம அதிகபட்சம் வாழ்கிறதே ஒரு 10 வருஷத்துலேருந்து அதிகபட்சம் 15 வருஷம்தான். அந்த வாழ்க்கை பீரியடில் நீங்கள் உங்களோட செயல்பாடுகளை ஒரு கருணையோடு நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா நம்ம இந்த காலத்தில் இந்த ஜென்மத்தில் ஏற்படுற கர்மாக்களை நம்ம அனுபவிக்க வேண்டியதில்லை. நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இதை செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக பேசி அற்புதமாக செயல்படுத்தலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான தலைப்பில் நலமாக பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.